என்ன எஃப்ஜே இப்போ புரியுதுங்களா? கிச்சனில் நின்று நாலு பேர் வேலை செஞ்சு நல்லா ஆக்கி கொட்டி அதை நல்லா சாப்பிடவும் வச்சு அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஸ்டாரும் கொடுக்காம காயினும் கொடுக்காம இருந்தால் எவ்வளோ வருத்தமாக இருக்கும். அப்போ அது எந்த வேலைக்குனாலும் போகலாம் அப்படின்னு தோணுதா? இன்றைக்கி உங்களுக்கு தோணுச்சுல்ல, அப்போ கண்டிப்பாக இப்போ புரியும். சாண்ட்ரா, திவ்யா, பார்வதி இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணாங்க லாஸ்ட் வீக் அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு புரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி இவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் ஒரு வேலையை செஞ்சு அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு கேவலமான ஒரு ரீசன்ஸை சொல்லி உங்களை வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி உங்கள் மேலே ஒரு ஆக்ஷன்ஸ் எடுக்கிறாங்களே, அப்போ உங்களால் வந்து புரிஞ்சிக்க முடியுதுல்ல. ஸோ அப்போது இந்த ஒரு விஷயத்தையும் புரிஞ்சுக்கோங்க எஃப்ஜே. ஓகே, ஸோ இன்றைக்கி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போட்டுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரம்யா ஜோ வந்து இருக்காங்கல்ல, இந்த ரம்யா ஜோக்கு எப்போ பார்த்தாலே அந்த வீட்டுக்குள்ளே ஒன்று பசிக்கும், இல்லைனா கால் வலி, கை வலி, தலைவலி, மூக்கு வலி, வாய் வலி, வயிறு வலி, முதுகு வலி அப்படின்னு சொல்லி எப்பயுமே வலி வலின்னு மட்டும் தான் வந்திருப்பாங்க. வெளியே வந்த கெமி அவர்கள் கூட வந்து பார்த்திங்கன்னா கழுவி கழுவி உந்து ஊற்றிருப்பாங்க. ஏன்னா எந்த வேலை கொடுத்தாலும் சரி எனக்கு கால் வலிக்குது, கை வலிக்குது, மூக்கு வலிக்குது அப்படின்னே தான் வந்து சொல்லிட்டு இருப்பாங்களாம் உள்ளே இருக்கும்போதெல்லாம். ஓகேங்களா? ஸோ இதை தான் இப்போயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து பயங்கரமான பசி. ஓகே, ரம்யாவுக்கு பசிச்சோடனே எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பிளேட்டிங் வந்து பண்ணிட்டு இருக்காங்க எஃப்ஜே மற்றும் நம்மளுடைய பார்வதி. காலையிலே அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து பெரிய பிரச்சனை வந்து நடந்துச்சு. அப்படி இருந்தும் கஷ்டப்பட்டு சாப்பாடெல்லாம் செஞ்சு முட்டை வேக வச்சு பொரியல் செஞ்சு சாப்பாடை முழுமையாக முடித்து ஒரு நல்ல விஷயங்களாக தான் பார்த்திங்க அப்படின்னா பண்ணியிருக்காங்க. சாப்பிட்றதுக்காக தான் செஞ்சுருக்காங்க. ஓகே, எல்லாம் பசியோடு இருப்பாங்க. ஸோ அதனால் வந்து சாப்பிட்றதுக்காக பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ ரம்யா அவர்கள்லாம் வந்து பார்த்துட்டு எனக்கு பசிக்குது கொஞ்சம் தரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு எஃப்ஜே வந்து சொல்கிறாப்புல, இருங்க வெயிட் பண்ணுங்கள், எல்லா ஸ்டூடெண்ட்டும் வரட்டும், வந்ததுக்கப்புறம் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குறாங்க. அப்போது எஃப்ஜே வந்து சொல்கிறாப்புல, ஏங்க என்னங்க நீங்கள் போராட்டம் பண்ணுறதுக்காக ஒன்றா வரீங்க, பிரச்சனை பண்ணணுன்னா எல்லோரும் ஒன்றா வரீங்க, திருடி வைக்கணும்னா எல்லோரும் ஒன்றா சேர்ந்து திருடி வைக்கிறீங்க, ஒன்றா வரட்டு இருங்க அப்புறம் சாப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லி நம்ம எஃப்ஜே அவர்கள் வந்து சொல்கிறாப்புல. ஸோ இது வந்து எனக்கு தப்பாக படலை. ஏன்னா அவர் சைடில் இருக்கக்கூடிய நியாயமும் கரெக்டாக தான் வந்து இருக்குது. ஏன்னா திருடுறது, அதுக்கப்புறம் போராட்டம் பண்ணுறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் நீங்கள் பண்ணுறீங்கல்ல, அப்போ எல்லோரும் வரட்டு இருங்க, வாங்கிட்டு போவீங்க, வாங்கிட்டு போய் சாப்பிடுங்க, எல்லாருக்கும் தான் பசிக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்போ அடுத்த கட்டமாக நம்ம ரம்யா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நேராக பிரின்ஸிபல் கிட்டே போகிறாங்க. ஏன்னா சாப்பாடு கொடுக்கலல்ல. பிரின்ஸிபால் கிட்டே போய் அது எப்படி ட்விஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, எனக்கு ரொம்ப பசிக்குது, என்ன எனக்கு உடம்பு சரியில்லை, எப்படி ரொம்ப பசிக்குது, உடம்பு சரியில்லை, சாப்பாடு கேட்டால் சாப்பாடு தரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய ரம்யா ஜோ அவர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி போய் பிரஜன் கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. பிரஜன் வந்து வார்டன்ஸ் கிட்ட வந்து சொல்கிறாங்க, ஏன்பா அந்த பொண்ணுக்கு ஃபஸ்ட்டு சாப்பாடு கொடுத்துருங்களாம்பா, பசிக்குதான், அந்த பொண்ணுக்கு உடம்பு சரியில்லையா அப்படின்ற மாதிரி வார்த்தையை வந்து பயன்படுத்துகிறாங்க. ஸோ உடனே எஃப்ஜேவுக்கு செம்ம கோவம் வந்துடுது. சரியான யாராக தான் கோவம் வராமல் இருக்குமா? இப்போ உடம்பு சரியில்லை, பசிக்குது பசிக்குதுன்னு சொன்னால் இருமா வெயிட் பண்ணுமா, எல்லோரும் வந்தது கொடுக்குறோம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இன்கேஸ் எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாக்கா கண்டிப்பாக அவங்க கொடுத்துருப்பாங்களா கொடுத்துருக்க மாட்டாங்களா? எஃப்ஜே ஒன்றும் அவ்வளோ மோசமான ஆள் இல்லை என்னை பொறுத்தவரையிலையும். அவனுக்கு வாய் மட்டும்தான் கொஞ்சம் சரியில்லையே தவிர மற்றபடி கொஞ்சம் ஹியூமனிட்டியெல்லாம் வந்து இருக்குது. இந்த சாப்பாடு விஷயத்தெல்லாம் எனக்கு தெரிஞ்சு அவன் வந்து விளையாட மாட்டான் எஃப்ஜேவெல்லாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஆள் தான் எஃப்ஜே. ஓகே, ஸோ இனியோ எவ்வளோ விமர்சனங்கள் இருந்தாலும் நம்ம அவனுடைய குணத்தை வந்து நம்ம சொல்லி தானே ஆகணும். அப்படிப்பட்ட ஒரு ஆள் தான். ஸோ நீ பிரின்ஸிபலில் கிட்ட போயிட்டு அங்கே வந்து எனக்கு பசிக்குது, எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால எனக்கு சாப்பாடு கொடுக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது ஒரு கம்ப்ளைண்டாக சொல்லும்போது அதை வந்து பிரின்ஸிபல் வந்து பார்த்திங்க அப்படின்னா வார்டன் கிட்ட சொல்லி கேட்கும்போது கண்டிப்பாக வார்டனுக்கு செம்ம கோவம் வரதானே செய்யும். என்கிட்ட பசிக்குதுன்னு கேட்டால் நான் கொடுக்க முடியாது, எல்லோரும் வரலாம், வந்ததுக்கப்புறம் கொடுக்கலாம் அப்படின்னு நான் வந்து சொன்னேன். எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி தான் நான் என்ன கொடுத்துருக்கவா மாட்டேன், நான் என்ன அவ்வளோ மோசமான ஒரு ஆளா சொல்லு அப்படின்னு சொல்லி ரம்யாவை பிடிச்சி ஏறு ஏறுன்னு வந்து ஏறி விட்டுருக்காப்புல. ஸோ உடனே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரம்யா ஜோ இருக்காங்கல்ல, ஸோ ரம்யா ஜோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஆகிட்டாங்க. உடனே நீங்கள் தான் எல்லாத்தையும் பேசுகிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காதீங்க, உங்களை எதுவுமே கேள்வியே கேட்கக்கூடாது, அந்த மாதிரிலாம் வந்து பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா பயங்கரமாக அவங்க ஒரு பக்கம் கோவப்பட்டு கடைசியாக அவங்களும் சாப்பிட தான் போகிறாங்க. மற்றவங்களுக்கெல்லாம் ஒரே ஷாக்கு. குறிப்பாக வந்து விக்கல்ஸ் விக்ரமெல்லாம் இருக்கார்ல, என்ன இவன் நல்லா தானே பண்ணிட்டு இருந்தான், திடீர்னு என்ன இவ்வளோ கோவப்படுறான், இவ்வளோலாம் கோவப்படக்கூடாது எஃப்ஜே, கோவப்படக்கூடாதே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. இப்போது எனக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயமும் அந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் க கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகே, ரெண்டு நாள் நல்லா சமைச்சு போட்டாங்க. சும்மா சாப்பிட்டுட்டு சாப்பிடல, ஒழுங்காக சமைக்கல, கம்மியாக சாப்பிட்டேன் அப்படின்னு யாருனாலும் சொல்லலாம். ஓகே, யாருனாலும் எப்படினாலும் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து விமர்சனங்கள் வந்து பண்ணலாம். பட் ஃபஸ்ட் அப்பயே வந்து விமர்சனங்கள் வந்துருந்தால் அதை ஏற்றிருந்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு டூ டேஸ் வந்து லாஸ்ட் வீக்கில் வந்து டாஸ்க் வந்து நடந்தது. அந்த டாஸ்க்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் இந்த ஒரு மோட்டிவில் தான் அவங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணேன். சாண்ட்ராலாம் திவ்யா ஆமாங்க சமைச்சாங்க, அவங்களுக்கு எதுவுமே நீங்கள் தராத போது அப்படி இருக்கும்போது எப்படி வந்து அவங்க அடுத்த நாள் சமைச்சு போடுவாங்க அப்படின்ற ஒரு ஒரு கான்சியஸாக நான் ஒரு விஷயத்தை வந்து லாஸ்ட் வீக்லலாம் பேசிகிட்டு இருந்தேன். பட் அது வேறு வேறு மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய விஜய் சேதுபதி வந்து டீல் பண்ணிட்டாப்புல, அது வந்து தப்பாக வந்து போயிடுச்சு. அது அதுக்காக சாண்ட்ராவையும் பிரச்சனையும் கேட்க வேண்டிய நிர்பந்தத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜய் சேதுபதி இருந்தாப்புல கேட்டுட்டாப்புல, தப்பு கிடையாது. ஆனால் இன்றைக்கி உங்களுக்கு வந்து அந்த அதே கிச்சன் டீமில் இருந்து நீங்கள் செஞ்ச வேலைக்கும் செய்யாத வேலைக்கும் விமர்சனங்கள் வரும்போது அதை உங்களால் ஏற்றுக்கவே முடியல அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து நடக்குதுல்ல எஃப்ஜே அவர்களுக்கு. ஏன் நேற்றுக்கு அதாவது லாஸ்ட் வீக்கில் வந்து எஃப்ஜே அவர்கள் வந்து அவங்க அப்பாவை பற்றி அவங்க அக்கா தங்கச்சி இதெல்லாம் சொல்கிறதுக்கு முன்னாடி இருந்து பிரஜன் அவர்களையும் சாண்ட்ரா அவர்களையும் போட்டு பொல பொலன்னு வந்து பொழந்துட்டு இருக்கும்போது என்ன மாதிரி ஒரு ரியாக்ஷன்ஸ் கொடுத்தாரு அப்படின்றது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். பிரஜன் அவங்க அப்பா அம்மாவை பேசுனது தப்பு, அவங்க அக்கா தங்கச்சி பேசுனது தப்பு, அதுக்காக அவர் ரியாக்ஷன் கொடுத்தது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட். அது யாராக இருந்தாலும் அப்படி தான் வரும், அது நான் இல்லைன்னு சொல்ல கிடையாது, அது வேறு விஷயம். ஆனால் அதுக்கு முன்னாடியே பிரச்சனை ரோஸ்ட் பண்ணும்போதும் சாண்ட்ராவை வேறு வேறு விதங்களில் வேறு வேறு பிரச்சனைக்கு வந்து ரோஸ்ட் பண்ணும் பொழுதும் எஃப்ஜே அவர்களுடைய ரியாக்ஷன் என்னவா இருந்தது நீங்கள் சொல்லுங்கள். அதே விஷயந்தான் இன்றைக்கி வந்து எஃப்ஜேக்கு வந்து நடந்திருக்கு. அன்றைக்கி அவ்வளோ ஆக்கி கொட்டி போட்டு எல்லாரும் நல்லா மூக்கு முடிய சாப்பிட்டுட்டு கடைசியாக வந்து எதுவுமே பண்ணல, பெருசாக ப்ரெசன்டபுளாக இல்லை, ஹைஜீனிக்காக இல்லை. இதே ரம்யா ஜோ சொன்னாங்க ஹைஜீனிக்காக வந்து இல்லை, அதனால நாங்கள் ஒரு பாயிண்ட் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பாயிண்ட் கொடுத்தாங்க. உங்களுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கான ஸ்கோப் வந்து இருக்குது, அதுக்கான இடம் வந்து இருக்குது, அதுக்கான ஏரியா வந்து இருக்குது. அவங்களுக்கு வந்து இல்லை, அவங்களுக்கு வந்து சமையல் செய்கிறத தவிர பெருசாக எதுவுமே இல்லை. ஒரு நாளைக்கு பத்து டிஷ்ஷு இருபது டிஷ்ஷு நீங்கள் வந்து ஆர்டர் கொடுத்தீங்க அப்படின்னாலையும் அதில் ஒரு பத்து டிஷ் பதினஞ்சு டிஷ் டிஷ்ஷாவது வந்து செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க, எஃபர்ட் போட்டு பண்ணிகிட்ருக்காங்க. ஜென்ரலாகவும் ஒரு ஹவுஸ்மேட்ஸாக வந்து வேலைகளை செய்யணும், குக் பண்ணணும். அதே போல் டாஸ்க்லேயும் அவங்க குக் பண்ணவும் செய்யணும் அப்படின்னா அவங்களுக்கும் கஷ்ட நஷ்டம் இருக்குது. நீங்கள் அப்பயும் காயின் கொடுக்கல அப்படின்னா அது யாராக இருந்தாலும் கோவம் வரதானே செய்யும் ஆப்வியஸாக. இன்றைக்கி நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இன்றைக்கி அதே மாதிரி காயின் கான்செப்ட் இருந்திருந்தா எஃப்ஜே அவர்களுக்கு வந்து இவ்வளோ எஃபர்ட் போட்டு செஞ்சுருக்காருல்ல, சாப்பாடெல்லாம் செஞ்சு முட்டை வேக வச்சு பொரியல் பண்ணி, ரெண்டு பேருக்கு சண்டைங்க, பார்வதிக்கும் எஃப்ஜேக்கும் அவ்வளோ சண்டை. ஆனால் ரெண்டு பேரும் இப்போ கோஆர்டினேட் பண்ணி அவ்வளோ பெரிய ஃபுட்டை ரெடி பண்ணி எல்லாருக்கும் கரெக்டாக வந்து ரெடி பண்ணி முட்டையை கொடுத்து பொரியலை கொடுத்து எல்லாத்தையும் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் காயின் கொடுக்காம போயிருந்தால் அவங்களுடைய அவங்களுடைய மனநிலை என்னவா இருந்திருக்கும்? எஃப்ஜே என்ன மாதிரி பண்ணியிருப்பான்? சும்மா சாதாரணமான ஒரு விஷயம், எனக்கு உடம்பு சரியில்லை அதனால் எனக்கு ஃபுட்டு கொடுக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டதை பிரஜன் வந்து கேட்டதுக்கே வந்து இவ்வளோ கோவப்படுறாருல்ல. காயின் கொடுக்காம இருந்திருந்தால் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம், ஆனாலும் நம்மளை வந்து ரெகக்னைஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் வந்துருந்தா எப்படி ரியாக்ஷன் வந்து கொடுத்துருப்பாப்புல? அப்போ உங்களுக்கெல்லாம் வந்தால் ரத்தம், அதே மற்றவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி. இன்றைக்கி பிரஜனுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். இதான் மக்களை நடந்தது. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவல் செய்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.